தமிழகத்தில் அதிமுக கட்சிக்குள் கோஷ்டி பூசல் நாளுக்கு நாள் அதிகரித்து வருகிறது. இதில் கடந்த சில நாட்களாக கட்சியின் மூத்த தலைவர்களில் ஒருவரான மாஜி அமைச்சர் கே.ஏ. செங்கோட்டையன் மற்றும் சட்டமன்ற எதிர்க்கட்சித் தலைவரும் அதிமுக பொதுச் செயலாளருமான edappadi பழனிசாமி இடையே பனிப்போர் நிலவுகிறது. இதனால் கே.ஏ. செங்கோட்டையன் edappadi பழனிசாமியை நேரில் சந்திக்காமலும் அவர் நடத்தும் ஆலோசனைக் கூட்டத்தில் பங்கேற்காமலும் தவிர்த்து வந்தார். அதிமுக எம்எல்ஏ கூட்டங்களையும் செங்கோட்டையன் புறக்கணித்து வந்தார். இது அரசியல் வட்டாரங்களில் முரண்பாடு நிலவுவதாக பேச்சை சூடுபிடிக்கச் செய்தது. இந்நிலையில் கடந்த வாரம் edappadi பழனிசாமி டெல்லி சென்று amithshah வை சந்தித்துவிட்டு சென்னை திரும்பினார். அதே சமயம் செங்கோட்டையன் டெல்லி சென்று அங்கு மத்திய அமைச்சர் நிர்மலா சீதாராமன், உள்துறை அமைச்சர் amithshah ஆகியோரை சந்தித்து பேசிவிட்டு தமிழகம் திரும்பினார் என்ற செய்திகள் வெளிவந்தது. edappadi பழனிசாமியின் சந்திப்பை தொடர்ந்து தமிழக பாஜக தலைவர் annamalaiயும் amithshah வை சந்தித்தார். செங்கோட்டையன் டெல்லி சென்ற விவகாரம் அரசியல் வட்டாரங்களில் மேலும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. செங்கோட்டையனின் டெல்லி பயணம் குறித்து ஓமலூரில் செய்தியாளர்கள் எழுப்பிய கேள்விக்கு edappadi பழனிசாமி பதிலளிக்கவில்லை. இந்நிலையில் அந்தியூரில் அதிமுக நிர்வாகிகளுடன் ஆலோசனை நடத்தியிருக்கிறார் செங்கோட்டையன். சென்னை செல்வதற்காக ஈரோடு ரயில் நிலையத்திற்கு வந்த அவரிடம் செய்தியாளர்கள் சரமாரியாக கேள்வி எழுப்பினர். மௌனம் அனைத்தும் நன்மைக்கே என்றார். செய்தியாளர்கள் அவரை சூழ்ந்து கொண்டு கேள்வி எழுப்பினர். மீண்டும் டெல்லி போகிறீர்களா என கேள்வி எழுப்பினர். அதற்கு தன் இரு கைகளை கூப்பியபடியே சிரித்தபடி ஸ்டேஷன் தானே வந்திருக்கேன் என கூறிவிட்டு சென்றார் செங்கோட்டையன். தொடர்ச்சியாக நீங்கள் மௌனமாகவே இருப்பதன் காரணம் என்ன என செய்தியாளர்கள் கேள்வி எழுப்பினர். அதற்கு பதிலளித்த செங்கோட்டையன் மௌனம் அனைத்தும் நன்மைக்கே என சிரித்தபடி கூறிவிட்டு கிளம்பினார். அது மட்டுமல்லாமல் edappadi பழனிசாமி மீது பல அதிமுக முன்னாள் எம்எல்ஏக்கள் கடுப்பில்தான் உள்ளார்களா. 2021 சட்டமன்ற தேர்தலில் ஒருங்கிணைந்த அதிமுக வேண்டும் என பாஜக அட்வைஸ் செய்துள்ளது. ஆனால் அதை கேட்காமல் பிரிந்து கிடந்த edappadi தலைமையிலான அதிமுக போட்டியிட்டது. அதில் தோல்வியையும் சந்தித்தது. குறிப்பாக தென் தமிழகத்தில் அதிமுக முழுவதுமாக தூக்கி வீசப்பட்டது. அதனைத் தொடர்ந்து 2024 தேர்தலில் கொங்கு மண்டலத்திலும் தனது செல்வாக்கை இழந்தது அதிமுக. edappadi பழனிசாமியின் அரசியலுக்காக திமுகவை ஆட்சி கட்டிலில் ஏற தமிழக மக்களுக்கு துரோகம் செய்தது மட்டுமல்லாமல் அதிமுகவில் பல எம்எல்ஏக்கள் வராமல் இருந்ததற்கு edappadi தான் காரணம். கடுப்பில் இருந்தவர்கள் அனைவரும் தற்போது செங்கோட்டையன் பின் அணிவகுத்து நிற்கிறார்கள். அது மட்டுமல்லாமல் 2024 அதிமுக தான் தேசிய ஜனநாயக கூட்டணியில் இருந்து விலகியது. தற்போது மீண்டும் தானாகவே உள்ளே வர முயற்சித்து வருகிறது என்பதே உண்மை. இதில் பாஜகவின் வேலைகள் எல்லாம் இல்லை. அதேபோல் ஒருங்கிணைந்த அதிமுகவை தான் பாஜக விரும்புகிறது. எனவே edappadi மீண்டும் திமுக ஆட்சிக்கு வர உழைப்பாரா அல்லது ஒருங்கிணைந்த அதிமுகவை உருவாக்க முயற்சிப்பாரா என்ற கேள்விகள் எழுந்திருக்கிறது. மேலும் அதிமுக தேசிய ஜனநாயக கூட்டணிக்கு வராவிட்டால் பாஜக அண்ணாமலையை வைத்து களத்தில் இறங்க ஏற்கனவே இருக்கும் பிளானை அமல்படுத்தும். அதில் பல்வேறு கட்சிகளின் தலைவர்கள் பாஜகவில் இணைய வாய்ப்புள்ளதாகவும் தகவல்கள் தெரிவிக்கிறது. அதிமுகவுக்கு தான் பாஜகவின் தேவை என்ற நிலை உருவாகி இருக்கிறது. மேலும் 2029ஆம் தேர்தலில் தமிழகத்தின் அச்சாணியாக 2026ஆம் ஆண்டு சட்டப்பேரவை தேர்தல் அமையும் என்றும் கூறுகிறார்கள்.
இதுபோன்ற முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாக மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் உங்கள் Tnnews24 digital பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளவும். உங்கள் ஒவ்வொரு ஆதரவும் இதுபோன்ற பல நிகழ்வுகளின் பின்னணியை அறிய உதவும்.